I'm sorry, நான் செய்த தவறுக்காக வருத்தப்படுகிறேன்.
நிறுத்து நிறுத்து, நான் தான் உன் மனசாட்சி. சாரி பூரின்னுக்கிட்டு 1008 சிந்தனை, கவலை, கஷ்டம், குஷ்டம்னு உள்ளே கொண்டு வந்து கொட்டுனா நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? உனக்குள்ளேயே இருக்கிற ஒன்னையும் விலை மதிப்பில்லாத உன் உடம்புல இருக்கிற ஆர்கனையும் என்னைக்காவது நீ நினச்சி பார்த்துருக்கியா? அப்படி நினச்சி பார்த்துருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? யோகா, மெடிடேஷன், நல்ல இயற்கையான உணவுகள், நல்ல சிந்தனை, இதெல்லாம் கொடுத்து நல்லபடியாக பார்த்துருந்துருப்ப. இதெல்லாம் செய்யலனாலும் கூட விளம்பரங்களை பார்த்து சந்தையில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் நாப்கின்னை யூஸ் விலை மதிப்பில்லாத உன்னுடைய கர்ப்பப்பைய நோய்களின் இருப்பிடமாக மாற்றி வச்சிருக்க. பெண்கள்னாலே அவங்களோட கர்ப்பப்பை தான் சிறப்பு வாய்ந்தது. அந்த பாதுகாக்கக்கூடிய சிறந்த நாப்கின் எது அப்படின்னு யோசிச்சு அந்த பிராண்டு ஃபெமினைன் தான் அப்படிங்கிறத உணர்ந்து அதை யூஸ் பண்ணும்போது உன்னுடைய கர்ப்பப்பையோட ஆரோக்கியத்தை பாரு. இப்படி தான் உன்னுடைய கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். உள்ளுக்குள்ள உன்னுடைய விலைமதிப்பல்லாத கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும்போது உன்னுடைய வெளிப்புற தோற்றமும் ஆரோக்கியமாக இருக்கிறத உன்னால் உணர முடியும். உன் உள் உறுப்புகளுக்கு எதெல்லாம் ஆரோக்கியமோ அதெல்லாம் தேர்ந்தெடுத்து செயல்படுத்த ஆரம்பி. அதுதான் நீ உன் உடம்புக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய நன்றி.